ஓம் க்ரீம் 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 ஹும் ஹும் தட்சிணாகாளிகே க்ரீம் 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 ஹும் ஹும் ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்வாஹா. அன்பு காளி உபாசக பக்த கோடிகளுக்கு எனது முதல் கண் கோடான கோடி வணக்கங்கள். இன்னைக்கு நாம் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தசமகா தேவிகளின் வரலாறில் இரண்டாவதாக இருக்கும் மிக முக்கியமான தேவி தாராதேவி. இந்த தேவியோட அற்புதங்களை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அவ்வளோ அற்புதங்கள் செய்யக்கூடிய ஒரு மகா சக்தி படைத்த ஒரு தேவி. என்னப்பா காளி நல்லா சக்தி படைச்சா, இவ தேவி தாரா தேவியும் சக்தி படைச்சான்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஒவ்வொரு தேவிகளையும் நம்ம வழிபடும்போது அந்த தெய்வங்களுக்கு உண்டான குணமும் எண்ணங்களும் நமக்கும் வரும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. அதில் இரண்டாவதாக வரக்கூடிய இந்த தாராதேவி என்பவள் படகு தாரா என்பதை எப்படி சொல்லுவாங்கன்னா, சமஸ்கிருதத்தில் தாரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை படகு அப்படின்னு ஒரு அர்த்தம் பொருள்படும். படகு எவ்வாறு தன்னிடம் இருப்பவரை நீரில் மூழ்காமல் காப்பாற்றுகிறதோ அதை போல்தான் இந்த தேவி தன்னை உபாசனை செய்பவர்களை எந்த ஒரு தீங்கும் வராமல் காக்கக்கூடிய, பிறவி கடலில் மூழ்காமல் காத்து முக்தி தரக்கூடிய, கரை சேர்க்கும் ஒரு முக்கிய தேவியாக ரிக்வேதத்தில் முதல் காண்டத்தில் இவளை பற்றி 99வது அணுவாக்கத்தில், அதாவது வரிகளில் அவளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தாராதேவியை உபாசனை வேத காலத்திலிருந்தே கடைபிடிக்கப்பட்டு வந்திருக்கிறதாக சில நூட்கள் சொல்லியிருக்கப்பட்டிருக்கிறது. ரிக்வேதங்களில் அந்த நூல்களில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உபாசனை என்பது மிக அற்புதமான ஒரு உபாசனை ஆகும். அது எப்படி அற்புதமான உபாசனை ஆகும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த தாராதேவியோட வடிவம், அவளோட குணங்களை நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். தாராதேவி அம்மை குள்ளமாக இருப்பாங்க. அவங்க புலித்தோல் ஆடையணிந்து தலையில் வெள்ளை கபாலங்களை தரித்து இடது கைகளில் கபாலத்தை வைத்து வலது கையில் ஆயுதங்களை ஏந்தி இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் இந்த தேவி.
தலையில் ஜடை மேலே இந்த தாராதேவியோட மந்திரத்தை ரிஷியான ஹகோப்பியர் என்னும் ராகம், அதாவது இந்த தேவிக்கு மந்திரம் ரிஷி வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அகோப்பியர் அப்படின்ற ஒரு ரிஷி, அவர் தான், அவரோட ராகங்கள் தான் இவரோட தலையில் வீற்றிருக்கப்படுதா நம்பப்படுகிறது. உணர்வுகளை நசிக்கின்ற பேரு உணர்வை தருகின்றதை உணர்த்தவே இவள் ஒரு காலால் சவத்தை மிதித்து கொண்டிருக்கும் வடிவம் பூண்டிருக்கிறாள். இவள் வாழ்வு பந்தத்தை வெட்டுவதற்காக கத்திரிக்கோலையும் அகங்காரத்தை நீக்க மண்டை ஓடும் வைத்துள்ள இவளது இன்னொரு கரத்தில் ஞானவாளும் பயங்கரங்களும் ஈடு செய்வது போன்ற எஞ்சிய கரத்தில் ஆன்ம மலர்ச்சியை காட்டும் குளிர் நீல தாமரை தரித்திருக்கிறாள் இந்த தேவி, இந்த தேவதா. மூவுலக அறியாமையையும் கபாலத்தில் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு கணத்தில் அழிச்சிடக்கூடிய ஒரு தெய்வமாக இந்து மதத்தில் பார்க்கப்படுகிற ஒரு தெய்வம் தாராதேவி அம்மையார். அதோடு மட்டுமல்லாமல் தாரணம் என்பது கடந்து செல்வது, தாண்டி செல்வது என்ற ஒரு பொருள்படும். சம்சார பந்தத்தை நடத்தி வைப்பவரும் சம்சார சகாரத்தை தாண்டி பெறும் இந்த தாராதேவியை வந்து வழிபடலாம். இதோடு மட்டுமில்லாமல் கடல் பிராணங்களுக்கு செல்லக்கூடிய ஒரு காவல் தெய்வமும் இவளாக தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த கடல் பிரயாணங்களுக்கெல்லாம் போகக்கூடியவங்க இவளோட மந்திரங்களை ஜபம் பண்ணும்போது அங்கே விபத்துகள் ஏற்படாத வண்ணம் இவள் காத்து நிற்கிறாள். இவளோட பிராணமே பிரணவம் வந்து மந்திரம் தான் தாரக மந்திரமாக கருதப்படுவது. ஓம் என்ற அந்த தாராவின் மந்திரம் ஓம் என்று இந்த இவளை நாம் பாராயணம் செய்யும் போது முதலில் ஓம் என்ற அந்த பிரணவத்தை பூட்டி இவள் மந்திரங்களை நாம் ஜெபம் செய்யும் பொழுது இவளோட மகிமையை நாம் கண்டிப்பாக உணரலாம். சிவபெருமானுக்கே நஞ்சை உண்ணும் துணிவையும் சக்தியும் இவள்தான் தந்தவள் என்று புராணங்களில் கூறப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் காஷ்மீரில் இருக்கிற பண்டிட்டெல்லாம் இவங்களோட பெண்கள் வந்து இவங்களோட உபாசனையை தீட்சை பெற முழுமையாக உரிமை உண்டு. இவளோட உபாசனையை பெண்கள் வந்து பண்ணும்போது குயிக்காக வந்துடும்.
நீல சரஸ்வதி மந்திரத்தை தேனில் 3 நாட்களுக்குள்ளாக குழந்தை பிறந்து 3 நாட்களுக்குள்ளாக இவளுடைய மந்திரத்தை குழந்தைகள் நாக்கில் எழுதினால் தேனை கொண்டு எழுத்துக்குச்சியாக நாம் எழுதும் பொழுது அவர்களுக்கு ஞானம், முக்தி எல்லாம் கிடைச்சிருது. அதாவது எப்படி சொல்றது, ஒரு மகா ஞான புருஷனா குழந்தைகளா பெண் குழந்தைங்களுக்கு இப்போ படிப்பு வரலைன்னு சில பேர் கவலைப்படுவோம். அப்போ பிறந்த 3 நாட்களே ஆகும்போது அந்த குழந்தைங்களுக்கு தேனில் ஒரு குச்சியில் முக்கி இவளோட நீல சரஸ்வதி மந்திரத்தை, இந்த மந்திரம்லாம் இதில் இருக்குது, உங்களுக்கு நான் சொல்கிறேன். இவளுடைய மந்திரத்தை நாம் அவ்வளோ குழந்தைங்களோட நாவில் எழுதும் பொழுது அந்த குழந்தைக்கு கவிப்பாடும் புலமை மட்டுமல்லாமல் பல்வேறு திறமைகளும் அவள் தந்து விடுகிறாள் என்பது ஐதீகமாக கருதப்படுகிறது. பல வசிஷ்டாதி ரிஷிகளும் இந்த மகா மந்திரத்தினால் சித்தி அடைஞ்சிருக்காங்க. இந்த மந்திரங்களை சாதுக்கள் பூஜிக்கத்தக்க மந்திரமாக பார்க்கப்படுகிறது. இந்த மந்திரங்களை நாம் சொல்லும் பொழுது பலவிதமான யோகங்களும் சுகபோகங்களும் வாக்கு வல்லமையும் கவிபாடும் ஆற்றலும் ராஜ வெகுமதியும் அளவற்ற செல்வமும் உயர் பதவியும் அடைந்து இறுதியில் மோட்சத்தை தரும் என்பது இவள் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. கண்டாசிரா சூலமசிம் கராக்ரை சம்பிப்ரதீம் சந்திர கலாவதம் சம் பிரமதிநாதீம் பாததலே பசுந்தாம் பஜோமுதா நீல சரஸ்வதீம் தாம். இதுதான் அந்த மந்திரம், தியான மந்திரம். இந்த குழந்தைங்களுக்கு நம்ம எழுதுறோம் பார்த்தீங்களா, அதுக்குண்டான இது. இவளோட மந்திரங்கள் 4 வகையாக சொல்லப்படுகிறது. வசிஷ்ட பகவான் ஒரு முறையில் கொடுத்துருக்காங்க. தாரா மந்திரம் ஒன்று தனியாக வகுக்கப்பட்டிருக்கிறது. ஏக ஜடா மந்திரமும் இதில் அவளுக்கென்று ஒன்று தனியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மந்திரங்களை பார்த்தீங்கன்னா ஓம் என்ற பிரணவத்தை மாற்றி தான் நம்ம சொல்லணும். ஓம் ஐம் ஓம் ஹ்ரீம் த்ரீம் ஹும்பட், அவ்வளோதான். தாராவோட மந்திரமா முக்கியமான மந்திரமா ஓம் ஹ்ரீம் த்ரீம் ஹும்பட், அவ்வளோதான். ஏகாஜட மந்திரமா ஓம் ஹ்ரீம் த்ரீம் ஹும்பட், அவ்வளோதான். இதில் வசிஷ்ட பகவான் இவர் தாராதேவி மந்திரத்தை ரொம்ப காலமாக ஜபம் பண்ணி அந்த பலன் கிடைக்காம போகவே அவர் வந்து சாபமிட்டார். பின்பு சினம் தணிந்து த்ரீம் என்ற பீஜத்துடன் சா என்ற எழுத்தையும் சேர்த்து ஸ்த்ரீம் அப்படின்னு ஓம் ஹ்ரீம் ஸ்த்ரீம் ஹும்பட் என்று ஐந்தெழுத்து மந்திரமாக்கினார். இதில் ரொம்ப பவர்ஃபுல்லானதுன்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஹ்ரீம் ஸ்த்ரீம் ஹும்பட். நீல சரஸ்வதி மந்திரமா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஹௌஷி ஹும்பட் நீல சரஸ்வத்யை ஸ்வாஹா. இது வந்து 14 அட்சரமுள்ள ஒரு மந்திரமாக சொல்லப்படுகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் இதை பற்றி விவரிப்பாக ஒரு தாரா மந்திரங்கள் எப்படி சொல்லணும், என்ன மந்திரம் சொல்லணுன்றதை ஒரு பதிவாக நான் போடுறேன். இவளை எப்படி அடையணும், இவளை எந்த மாதிரி நம்ம சொல்லும்போது, எந்த இடத்துல எந்த விஷயங்களை நம்ம சொல்லும்போது நமக்கு குயிக்காக வேலை செய்கின்றதையும் இந்த இடத்துல நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த வரக்கூடிய பதிவில் சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான வரலாறு இவருக்கு, இந்த அம்மாளுக்கு இருக்குது. லட்ச மந்திரம் ஜபம் செஞ்சோம்னா அதில் ஒரு 10ல் 1 பங்கு பழம் நெய் உங்கள்கிட்ட ஹோமம் பண்ணும்போது ஒரு மகா அற்புதங்களை நாம் உணரலாம். தேவிக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்னம், இனிப்பு பச்சனங்கள், தேன், தயிர், மது, மாமிசம் போன்றவற்றை நாம் சமர்ப்பித்து தாம்பூலதாரியாக, எப்படிப்பா வாயில் நம்ம தாம்பூலதாரியாக ஜபிக்கணும்னா வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு நம்ம இந்த மந்திரங்களை நம்ம ஜபிக்கணும். இதுக்கு பல அற்புதமான குணங்களும் வடிவகைகளும் இருக்குது. இதை நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்குன்னு ஒரு தனியாக பதிவு போடணும். ஏன்னா ஒரு தேவிகளோட வரலாறு சொல்லும்போது அவங்களுக்கு உண்டான மந்திரம், அந்த மந்திரத்தினால் என்ன பலன் கிடைக்குது அப்படின்றதை நான் பதிவிட மறக்க போகிறதில்ல. கண்டிப்பாக என்னோட பதிவில் வரக்கூடிய ஒவ்வொரு பதிவிலையும் அதை நான் பதிவிடுறேன். இவளை உபாசகம் செய்யும் எந்த ஒரு உபாசகருக்கும் இன்ப துன்பங்களை இகழ்ச்சி புகழ்ச்சியை சமமாக கருத வேண்டும். ஏன்னா அவளை வந்து நம்ம கும்பிடும்போது சமமாக இருக்கணும். ஹை கிளாஸில் போயிட்டுன்னு ஆடவும் கூடாது, லோ கிளாஸில் வந்துட்டுன்னு நம்ம டென்ஷன் ஆகவும் கூடாது. பல முனிவர்கள் இவளோட உபாசனையை எடுத்து மேன்மை நிலை அடைந்தவர்கள். எல்லா விதமான போகங்களும் உயர் உத்தியோகமும் கவிதை பாடல் ஆற்றலும் இவளால் கைகூடப்படுகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஞானம் மோட்சத்தை இவள் வந்து நம்மளுக்கு கற்பிக்கிறாள் என்பது தாரா உபநிடதம் அப்படின்ற புராணங்கள் சொல்லப்பட்ட ஒரு விஷயமாக இங்கே கருதப்படுகிறது. இவளுடைய சில பிரயோகங்கள் வந்து மந்திர பிரயோகங்கள் வந்து ரகசிய பிரார்த்தனைகளை கீழே உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இவளை நம்ம ரகசியமாக வந்து பிரார்த்தனை பண்ணும்போது என்ன நமக்கு தரும், என்ன நடக்கும் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வரக்கூடிய ஹெட்லைனில் அப்படி தான் போட்டிருந்தேன். தங்கம் இல்லைன்னா இந்த உபாசனை எடுக்கும்போது கண்டிப்பாக குரு மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த வேலைகளை நம்ம செய்யணும். ஏன்னா இவளோட உபாசனை வந்து பார்த்திங்கன்னா கபாலம் சம்மந்தப்பட்டதுனால சுடுகாடு, கபாலம், புதைத்த இடம், அந்த கபாலம் மேலே மண்டவோடு, இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம மந்திர ஜபம் செய்யணும். இந்த மந்திரத்துக்கு வந்து சவ சாதனம் என்று சொல்லப்படுகிறது வேதங்களே. சரிங்களா? இது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இதுக்கு எந்த ஒரு ஒரு தேவிகள் நீங்கள் மந்திரம் சொல்லும்போது கண்டிப்பாக லட்சம் உரு நீங்கள் போடும்போது தான் அது வேலை செய்யும். 50,000 உரு போட்டோன்னே வேலை செய்யும் நினைக்கிறது அற்பத்தனம். நீங்கள் லட்ச உரு போடும்போது அது அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். 50,000ன்றது வந்து டெஸ்ட்டு, அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று கேட்குறீங்க, விரும்புகிறீங்கன்னா அது உங்கள் கண்ணு முன்னாடி வரும். இந்த உபாசனை செய்யும்போது மனம் ஒன்றி மனம் உவந்து இன்ப துன்பங்களை வெறுத்து நம்மளோட மனத்தை ஒரு நிலைப்படுத்தி சொல்லணும். இதை பற்றி விவரிப்பாக பூஜை எப்படி பண்ணுன்றதையும் எப்படி சொல்லன்றதை ஒரு தனி பதிவில் சொல்கிறேன். வெள்ளை அருகம்புல்ல தேனில் தொட்டு குழந்தையோட நாக்கில் பிறந்து 3 நாட்களான இந்த குழந்தைங்களுக்கு இந்த குழந்தையோட மந்திரத்தை நம்ம நாக்கில் எழுதும்போது 8வது வயசுலேயே அந்த பெண் குழந்தையானது கவிஞராக ஒரு பெரிய ஒரு வல்லமை புலம்பாடும் கவி பாடும் திறமை கொண்ட ஒரு குழந்தையாக பிறந்து அனைவராலும் பாராட்டப்படும். எல்லாருமே எழுதிட்டா எல்லாருக்கும் வந்துடும் நினைக்கின்றது வாய்ப்பு உண்டு. ஏன்னா இவளோட மந்திரங்கள் அது வந்து ரொம்ப ரகசியமாக சொல்லப்பட்ட ஒரு மந்திரங்கள். இதை உங்களுக்கு வரக்கூடியதெல்லாம் எப்படி சொல்லணும் அப்படின்றத உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லாமல் போக மாட்டேன். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து மேலோட்டமாக அந்த பதிவு உங்களுக்கு நான் பதிவிடுறேன். ஸோ தொடர்ந்து என்னோடய சேனல் நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவை, ஏதாவது ஒரு சந்தேகம்னா கமெண்ட்டில் நீங்கள் பதிவிடுங்க. இந்த மந்திரத்தை வந்து 108 தடவை கோரச்சனையில் மந்திரித்து நெத்தியில் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லா மசிச்சு அரகஜம், புனுகு, கோரஜனம் இந்த மாதிரி சில விஷயங்கள் இன்னும் 2-3 பொருட்களை வந்து நம்ம கல்வத்திலிட்டு அரைச்சி 108 தடவை உருவேற்றினதுக்கப்புறம் நம்ம வச்சுக்கிட்டு போகிறோம். இந்த உபாசனை பண்ணுறவங்க வச்சுட்டு போகிறோம்னா அவங்கள பார்க்கக்கூடிய எல்லாருமே இவங்களுக்கு வந்து சரண்டர் ஆகிடுவாங்க.
அதோடு மட்டும் இல்லாமல் இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ரகசியமான இடம். செவ்வாய்க்கிழமையில் இரவு நேரத்தில் ஒரு பிணம் எரியிற இடத்துல இருந்து ஒரு கறி துண்டை நம்ம எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு கருப்பு துணியில் கட்டி சிவப்பு நூலால் கருப்பு துணியில் வச்சு சிவப்பு நூலால் கட்டி தாராவின் மந்திரத்தை, இந்த தாராதேவி மந்திரத்தை ஒரு குறிப்பிட்ட ஊரு, அதாவது அது எத்தனை தடவைன்னு அந்த இடத்துல நான் சொல்ல மாட்டேன். நம்ம ஜபம் பண்ணோம் அப்படின்னா எதிரின் வீட்டில் நம்ம எரிஞ்சிட்டோம் அப்படின்னா அங்கே வந்து கலகம் கண்டிப்பாக ஏற்படும். இந்த மந்திரங்களை சொல்லக்கூடிய, அதாவது உச்சரிக்கக்கூடிய 108 1008ன்னு ஒரு போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி அதுக்குன்னு ஒரு இது இருக்குது. அது இந்த இடத்துல நான் ரகசியமாக அந்த இடத்துல நான் சொல்ல பாதுகாப்பாக சொல்கிறேன், என்ன சொல்லக்கூடாது. அதோடு மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு கல்வி அறிவுள்ள ஒரு குடும்பத்தில் சிறுவர்களோ 8 வயது நிரம்பியவர்களோ இவர் முன் இதை ஜெபித்து அவங்களோட தோள்பட்டையில் வைக்கும்போது அவர்களுக்கு வேதாந்த ஞானம் ஏற்படும். இதை நீங்கள் சோதிச்சு கூட அறியலாம். சரிங்களா? எதை நம்ம சோதிக்கணும் அப்படின்னா, நான் கொண்டுட்டு வந்தோம் பார்த்தீங்களா அந்த இது, அதை வந்து நம்ம வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தைங்களோட இதில் வச்சு நம்ம சொல்லும்போது அது அற்புதமாக பல இதாக நீங்கள் சோதிச்சா அறிஞ்சாதான் தெரியும். அதே போல் ஒரு வாழை தோட்டத்தில் ஒரு அழகாக ஒரு பீடா அமைச்சு அதில் ஏற்படுத்தி, அதில் பீடா ஒன்று ஏற்படுத்தி அதில் அந்த தேமியை அமர வச்சு ஊஞ்சல எழிலாக இருப்பது போல் அந்த இடத்துல ஒரு சின்ன பீடா அமைச்சு வாழைத்தோட்டத்தில் பக்கத்தில் ஒரு வாழைத்தோட்டத்துலேயோ நம்ம ஒரு பீடா அமைச்சு அதில் அந்த தேவியை வச்சு ஊஞ்சலை இருப்பது போல் கற்பனை செஞ்சு தியானித்து நான் சொன்ன அந்த மந்திரங்களை 12 லட்சம் ஒரு ஜாதகன், அதாவது ஒரு உபாசனை செய்யக்கூடிய ஒரு பக்தன் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அவன் அனைத்தையும் அடைவான் என்பது தீர்க்கம், உண்மை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நம்ம மந்திரங்கள் சொல்லும்போது 1000 தடவை ஈஸியாக சொல்லிடலாம். 10,000 20,000 30,000 லட்சம்னு போகும்போது அதோட எஃபெக்ட் உங்களுக்கு நல்லா தெரியும். சரிங்களா? நிறையா நீங்கள் மந்திரங்களுக்கு சொல்ல சொல்ல உங்களுக்கு வந்து நிறையா வந்து பாசிபிலிட்டியாக உங்களுக்கு எதிரி கூட நண்பர்கள் ஆவாங்க. நிறைய விஷயம் அந்த மந்திரங்கள் நீங்கள் சொல்ல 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 அதோட ஆக்டிவிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் நம்மளோட மந்திரம் எப்படிப்பா சித்தி ஆகுது அப்படின்றத அதை தெரிஞ்சுக்கலாம். நம்மளை பிரிந்தவங்க நம்மளோட சேர வருவாங்க, நம்மளை வெறுத்தவங்க நம்மளை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அமானுஷ்யமான சில விஷயங்கள் அவங்களுக்கு உணர்த்தப்படும். நீங்கள் ஏதாவது ஒரு வார்த்தைகள் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அது நடந்தே தீரும். ஸோ இந்த மாதிரி அமானுஷ்யமான விஷயங்களெல்லாம் இந்த மந்திரங்களை நம்ம சொல்லும்போது, அவங்களுடைய மூல மந்திரத்தை சொல்லும்போது அது கோடி தடவை உறுதி என்பது திண்ணம்.
இந்த தேவியை நம்மளோட இஷ்ட தெய்வமாக நினைக்கிறவங்களுக்கு இரவு நேரத்தில் தான் வழிபடணும். இவளை நம்ம வழிபடுறதுக்கு எதுவுமே கிடையாது, அதாவது எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. இரவில் தான் அந்த தேவி வந்து நம்ம வழிபடணும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த தேவிக்கு வந்து நம்ம ஏதோ ஒரு கோழியோ ஒரு சேவலோ பலி கொடுத்து காலையில் வரைக்கும் சங்க மாலையில் வரைக்கும் நம்ம ஜெபிக்கணும். ஒரு பலி நம்மளுக்கு தேவி கொடுத்து அன்னைக்கு முழுது, இன்னைக்கு நைட்டு ஆரம்பிக்கிறீங்கன்னா அன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் இவளோட நாமத்தை ஜெபிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஒரு விஷயத்துக்கு நீங்கள் போகிறீங்க, ஒரு வழக்கு பிரச்சனைக்கு போகிறீங்க, இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து வழக்கு விவாதம், ஒரு கோர்ட்டு கேஸு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அந்த தேவி தான் ரொம்ப ஒரு அற்புதமாக நமக்கு பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான தேவியாக இருக்காங்க. இவளை நாம் வணங்கும் போது அட்லீஸ்ட் குறைஞ்சது நம்ம கழுத்தில் ஒரு கபால மாலையாவது கண்டிப்பாக இருக்கணும்ப்பா. ஏன் அப்படின்னா அவளை வச்சு நம்ம கபால மாலையை வச்சு நம்ம இது பண்ணும்போது அதோட இது விஷயம் வந்து நமக்கு தெரியும். அதோட மட்டும் இல்லாமல் இந்த தேவியை நம்ம வழிபடும் போது கோர்ட்டு கேஸு, வழக்கு, வாதங்கள், சூதாட்டம் இதில் எல்லாம் ரொம்ப வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மூல மந்திரமும் இதில் கொடுத்துருக்காங்க. இதை நாம் ஜெபம் பண்ணும்போது பிறருக்கு நாம் தீங்கு நினைக்காம நமக்கு எது தேவையோ அதை நினைத்து நம்ம ஜெபம் பண்ணும்போது இவள் வந்து பல விஷயங்களை நமக்கு சொல்லுறாங்க. சரிங்களா? கனவிலையும் சரி நேர்லையும் சரி சில அமானுஷ்ய விஷயங்கள்லாம் நமக்கு நடக்கும். அதோட முக்கியமாக இவளை நம்ம வணங்கும் போது நல்ல முகம் அலம்பி முழங்காலிலிட்டு சமஸ்கிராமமாக கீழே விழுந்து வணங்கணும். சரிங்களா? இவளை எப்பயுமே நம்ம பூஜை பண்ணும்போது வணங்கணும். இதை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் நான் போடுறேன். இவளை எப்படி வணங்கணும், இவளை வணங்குவதால் என்ன பயன், இவளோட மூல மந்திரம், இந்த தேவியோட எந்திரம் என்ன, அந்த எந்திரம் தாராதேவியோட எந்திரமும் உங்களுக்கு நான் போடுறேன். தாராதேவியோட எந்திரம் மகா காளி சித்தரன் அருளால் எனக்கு கிடைத்த அந்த தசமகா எந்திரங்கள் எல்லாம் எனக்கு அந்த சுவடியில் கிடைக்கப்பட்டு இருக்கிறது. ஏன்னா மகா காளி சித்தரோட அருள் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. அந்த சித்தர் வந்து நமக்கு ஒரு விஷயங்கள் நமக்கு உணர்த்துறாங்க அப்படின்னா அதை நம்ம மற்றவங்களுக்கு சேர்க்கக்கூடியதுக்காக தான் வேணா உணர்த்துறாங்க. இதை வந்து ஒரு நல்ல வழிகளுக்கு நீங்கள் யூஸ் பண்ணி உங்களோட வாழ்க்கையில் பல விஷயங்களை நீங்கள் அற்புதங்களை உணரலாம், அமானுஷ்யங்கள்லேருந்து விடுபடலாம் என்பதை இந்த இடத்துல உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்கிறேன்.
அவ்வளோ ஒரு அற்புதமான தேவி இந்த தேவி. இப்படி ஒவ்வொரு தேவிகளுக்கும் ஒவ்வொரு பவர்ஃபுல் இருக்குது. முதல்ல காளிக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் இருக்குது, தாராதேவிக்கு ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் இருக்குது, திரிபுர சுந்தரிக்கு ஒரு பவர்ஃபுல்லான விஷயம் இருக்குது. இப்படி 10 அந்த தசமகா தேவிகளோட ஒவ்வொரு தேவிகளுக்கும் ஒவ்வொரு பவர்ஃபுல்லான விஷயம் இருக்குது. ஸோ நம்ம எதை எடுக்கிறோமோ அதனால தான் நம்ம வாழ்க்கை அமையும், எதை எடுக்கிறோமோ அதனால தான் நம்ம வாழ்க்கையும் அழியும் என்பதை கவனத்தில் நல்லா வச்சுக்கிறணும். ஏன்னா ஒரு மந்திரங்களை சொல்லும்போது அது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ரியாக்டர் மாதிரி. நீங்கள் சாதாரணமாக அதை கடந்து போயிட முடியாது. இப்போ ஒரு 10 நாள் நீங்கள் இப்போ 20 நாள் ஜெபம் பண்ணுறீங்க அப்படின்னா அதோட ரியாக்ஷன் தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ மந்திரங்களை நம்ம சொல்லும்போது ஒன்று அதை விரும்பி சொல்லுங்கள், இல்லை என்றால் அதை விட்டு விலகி நில்லுங்க. ஏன்னா நீங்கள் சொல்ல சொல்ல அதோட பவர் வந்து உங்களுக்கு காலப்போக்கில் தெரிய ஆரம்பிச்சிடும். அமானுஷ்யமான விஷயங்களையும் ஆன்மீகமான விஷயங்களையும் நாம் ஈடுபடலாம். ஆனால் அதனோட நம்ம எதுவுமே விளையாடுறதோ இல்லை அதை வைத்து ஆராய்ச்சி செய்வதோ அது நமக்கே தீங்கு விளைவிக்கும் என்பதை தெரிந்து கொண்டு அதன்படி காளி பக்தர்களாகிய நீங்கள் வழிபட வேண்டும் என்பதே எனது ஒரு உயர்ந்த எண்ணமாக இங்கே சொல்கிறேன் உங்ககிட்ட. ஸோ நாளைக்கு வரக்கூடிய பதிவில் ஸ்ரீ மகா திரிபுர சுந்தரியோட வரலாறை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ என்னோடய பதிவை வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டே வாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் எந்த கேள்விகள் இருந்தால் நீங்கள் பதிவிடலாம். சந்தேகங்கள் இருந்தால் கேள்விகள் கேளுங்க. காளி மந்திரமும் தாராதேவி மந்திரமும் நீ வரக்கூடிய நாட்களில் எப்படி வழிபடணும் என்னன்றதை ஒரு 15 நிமிஷம் ஒரு 20 நிமிஷம் ஓடும். அதை உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் நல்ல எண்ணங்களோட மனசு தூய்மையாக வச்சுக்கிட்டு அதை நீங்கள் சொல்லும்போது அது சிறப்பாகும் என்பது 100க்கு 100 உண்மை. சரிங்களா? நம்பிக்கை இருந்தால் செய்யுங்க. நம்பாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யும்போது அதை உங்களை சார்ந்தவர்களையும் உங்களையும் அதை அழித்துவிடும். நம்பிக்கை தான் இங்கே மந்திரங்கள் மூலம் வேலை செய்யும். ஒரு தவணை நம்ம கூப்பிட்றோம், ஒரு தடவை கூப்பிட்றோம்னா வந்துட மாட்டான். அவனே நம்ம டெய்லி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா டக்குன்னு வந்துடுவான். சரிங்களா? அந்த பேய் பிசாசுன்னெலாம் சொல்கிறாங்கல்ல, தெய்வங்களை வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் அதெல்லாம் கிடையாது. சரிங்களா? இவங்கெல்லாம் வந்து நம்மளுடைய மூதையர்கள். ஸோ நம்ம தேவியை வழிபட்டு நம்மளோட வீட்டையும் நம்மளோட எண்ணங்களையும் ப்ரொடெக்ஷன் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ கவனமாக கையாண்டு வாழ்க்கையில் ஒரு மேன்மையான நிலையை அடைவதை இந்த பதிவின் நோக்கம். தவறான நோக்கங்களுக்கு பயன்படுத்தி தங்களை சார்ந்தவர்களையும் தங்களையும் தானாக அழித்து கொள்ள வேண்டாம்.
இதுவரையும் எந்த ஒரு யூடியூப்லையும் சொல்லாத சில மந்திரங்களை தான் உங்களுக்கு நான் போடுறேன். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யக்கூடியது. குருமுகமாக தெரிந்து அவர்கள் வழிகாட்டுதலின்படி இந்த மந்திரம் நீங்கள் ஜெபிக்கும்போது 100க்கு 200% உறுதியாக வேலை செய்யும் என்பது அந்த காளியின் வாக்கு. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.